தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாரு. ஆஹ் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணு மூணாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியிலே, நீங்க ஆஹ் நினைக்கலாம், எவ்வளவு நாள் எவ்வளவு நாட்களாக நான் படுத்து படுத்திருப்பேன், என் பிள்ளை எவ்வளவு நாளா அந்த படுக்கையில இருக்கும், என் கணவர் எவ்வளவு நாளா அந்த படுக்கையில இருப்பாங்க, என்னோட பெற்றோர்கள் எவ்வளவு நாளா அந்த படுக்கையில இருப்பாங்க சொல்லி நீங்க கண் கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் இவ்வளவு நாட்களாக அந்த வியாதியிலே நான் படுத்திருக்கிறேனே, என்னால ஒன்றுமே செய்ய முடியலையே, என்னால ஒரு வேலையுமே செய்ய முடியலையே அப்படிலாம் சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்க ஏசப்பாட்ட நீங்க வந்து ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லி சொல்லியிருக்காரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்காரு. இப்படி விதமா நீங்க ஆண்டவரை நோக்கி பாப்பீங்கன்னு சொன்னா ஏசப்பா உங்களுக்கு விடுதலை தருவாரு. பாருங்க, அவரு அந்த பூமியில ஆஹ் இருந்து ஊழியம் செய்த காலங்களை ஒரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஆஹ் முப்பத்தி எட்டு வருடமாக பெதஸ்தா குளத்துக்காரங்கிற இடத்துல வந்து முப்பத்தி எட்டு வருடங்களாக ஒருத்தன் படுக்கையிலேயே படுத்திருக்கிறான். அவனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும், அவனுக்கு எவ்வளவு ஆவலாக இருந்திருப்பான். இப்படி எல்லாம் நடக்கிறாங்களே, எல்லாரும் போறாங்களே, இப்படிலாம் வர்றாங்களே, வேலைக்கு போறாங்க, இப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, இப்படிலாம் செய்யறாங்களே, என்னால ஒன்றுமே செய்ய முடியலையேன்னு சொல்லி இந்த ஜீவன் இருக்கிறதோட போய் போனான்னு கூட நல்லா இருக்கும்னு சொல்லி அவனோட வாழ்க்கை எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். அவனால சாவ முடியல, எழுப்ப முடியல, எதுவும் செய்ய முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா படுத்த படுக்கையில இருக்கிறான். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல போயிட்டு அவனுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லி சொன்ன உடனே அவன் எழும்பி நடந்து போறான். அருமையான சகோதரன் சகோதரியில, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, என்ன நிலையில இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்க படுக்கையை மாற்றி போடுவாரு. உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாரு, உங்களுக்கு சீக்கிரத்துல விடுதலை தருவாரு, உங்களை ஆண்டவர் சாட்சியாக நிறுத்துவாரு. நீங்க ஆண்டவருக்காக அநேக இடங்களை சாட்சிகளை சொல்ல போறீங்க, ஆண்டவோட நாமத்தை உயர்த்த போறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னாரு அல்லவா? நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. யாரெல்லாம் ஆண்டவர் அப்பா படுக்கையில இருக்கிறார்களோ, வியாதியில இருக்கிறார்களோ, ஒவ்வொருத்தரையும் தேவாதி தேவன் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா, ஒவ்வொருத்தருக்கும் நீங்க அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாம் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.